அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு காத்தாயம்மன் பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மார்ச் மாத ராசி பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த மார்ச் மாதம் எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன நற்பலனை தர காத்திருக்குது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இப்போ மேச ராசிக்கு என்னெல்லாம் இந்த மார்ச் மாதங்கள்ல நற்பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். பொதுவாகவே மேச ராசிக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிநாதன் இருக்கிற இடம், அவர் வாங்கிய நட்சத்திர சாரம் சிறப்பான சாரங்கள்ல தான் அமர்ந்திருக்கிறாரு. அதனால மேச ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுக்கவே ஒரு சிறப்பான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிற நிலைகள்ல தான் இந்த மார்ச் மாதம் முழுக்கவே இருக்கு அப்படிங்கிறதுனால பார்க்கலாம். முதல்ல வந்து மேச ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு, எங்கெங்க அமர்வுல இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இரண்டாம் இடத்துல, அதாவது ரிஷப ராசியில குரு அமர்ந்திருக்கிறாரு. இவர் யாருடைய நட்சத்திர சாரத்துல இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, ரோகிணி நட்சத்திர சாரத்துல இருக்காரு. இது ஒரு நற்பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் தான். ஏன்னா நான்காம் இடம் என்கின்ற சுகஸ்தான அதிபதியான சந்திரனுடைய நட்சத்திர சாரத்துல குரு பகவான் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறது மேசராசிக்கு ஒரு சிறப்பான விஷயத்தை தர காத்திருக்கு அப்படிங்கிற நிலையில இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறாரு. ராசிநாதன் மூன்றாம் இடத்துக்கு போனா பெரிய சிறப்பு இல்லையே அப்படின்னு நாம நினைச்சோம்னாலும் கூட, மூன்றாம் இடத்துல அவர் வாங்கிய நட்சத்திர சாரம் புனர்பூச நட்சத்திர சாரம், குருவுடைய நட்சத்திர சாரம், அவர் சிறப்பான இடங்கள்ல தான் அமர்ந்திருக்கிறாரு. அதனால பெரிய கெடுபலனை இங்க தரப்போறதில்லை. அதோட தைரிய வீரிய ஸ்தானத்திற்கான காரக கிரகமான செவ்வாய் உங்களது ராசிநாதன், மேச ராசிக்கான ராசிநாதன் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறது மிக சிறப்பான விஷயம்தான். அதனால பெரிய கெடுபலன் இந்த மாதம் ஒன்றும் இருக்க போறதில்லை அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து பார்த்தோம்னா ஆறாம் இடத்துல ஆறாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கிறாரு. இவர் எந்த நட்சத்திர சாரத்துல அமர்ந்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியனுடைய நட்சத்திர சாரத்துல அமர்ந்திருக்கிறாரு. அதாவது ஐந்தாம் வீட்டு ஆதிபத்தியம் பெற்ற சூரியனுடைய நட்சத்திர சாரங்கள் அமர்ந்திருக்கிறாரு. இங்க இவர் அமர்றது ஒரு வகையில பெரிய அளவுல சிறப்பு கொடுத்துறது இல்லை. ஆறாம் இடத்துல கேது அமர்ந்து சூரியனுடைய நட்சத்திர சாரம் உத்தர நட்சத்திர சாரத்துல அமர்ந்திருக்கிறது பெரிய சிறப்பு அப்படின்னு இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஐந்தாம் இடத்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற சூரிய பகவான் அமர்ந்திருக்கிற இடம் பாதகஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறாரு. அதாவது மேச ராசிக்கு பதினொன்னாம் இடமான பாதகஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறாரு. அது அவ்வளவு பெரிய சிறப்பான விஷயங்கள் இல்லை. ஒரு பதினாலாம் தேதி வரலும் இவர்கள் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துட்டாங்கன்னா போதும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தைகளுக்கான படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களே ஆகட்டும், உங்களுடைய பூர்வீக நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது, சொந்த பந்தங்கள்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது இந்த மாதம் இவர்களுக்கு சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறதான். அடுத்ததா பார்த்தோம்னா பதினொன்னாம் இடத்துல சூரியன் அமர்ந்திருக்கிறாரு. இவர் பதினாலாம் தேதி வரலும், மார்ச் பதினாலாம் தேதி வரலும் இங்க இருப்பாரு. அதற்கு பின்னாடி பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுவாரு. அதனால இந்த மார்ச் பதினாலாம் தேதி வரலும் கொஞ்சம் மேசராசிக்காரர்கள் கவனமா இருந்துக்கிறது தான் நல்ல விஷயம் அப்படிங்கிறான். ஏன்னா இங்க குழந்தைகள் ஸ்தானத்திற்கு பொறுப்பேற்கிற அதிபதி பதினொன்னுல வந்து உட்கார்றாரு. பதினொன்னுல உட்கார்ந்தா குழந்தைகள் மூலமாக லாபம் தானே கிடைக்கும்.
எப்படி வீண் விரயங்கள் ஆகும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னாலும் கூட பதினொன்னாம் இடம் பாதகம் அப்படிங்கிறதுனால மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த பதினாலாம் தேதி வரையிலும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. அதுக்கு பின்னாடி அவர் எங்க போறாரு அப்படின்னு பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடத்துக்கு போறாரு. அது இவர்களுக்கு விரயஸ்தானம் அப்படின்னாலும் கூட அந்த இடம் வந்து செவ்வாய்க்கு, அதாவது உங்களுடைய ராசிக்கு பெரிய அளவுல கெடுதலை செய்யக்கூடிய இடம் இல்லை, உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை தரக்கூடிய குருவுடைய வீடு தான் அப்படிங்கிறதுனால இந்த இடங்கள்ல சூரியன் போகும் பொழுது பெரிய அளவுல கெடுபலன் கொடுக்க போறதில்லை. அதனால பதினாலாம் தேதி வரையில் மட்டும் கொஞ்சம் கவனமா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்துக்கிட்டீங்கன்னாவே போதும். அதற்கு பின்பு வரக்கூடிய அமைப்புகள் சிறப்பான அமைப்புகள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது சனி பகவானும் இங்கேயே தான் இருக்கார். அதாவது பதினொன்றுக்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவானும் அங்கேயே தான் இருக்காரு. பாதகாதிபதியான சனி பகவானும் இங்கேயே தான் இருக்காரு. அப்படிங்கும் பொழுது இவரும் வந்து பெயர்ச்சியாகி மேசராசிக்குள்ள வந்துருவாரு. அதனால இந்த மாதம் முழுக்க அதாவது தொழிலில் இருந்து வந்த பாதகங்கள், வேலைகள்ல இருந்து வந்த பாதகங்கள் இதையெல்லாம் குறைஞ்சு ஒரு நல்ல வாய்ப்பினை பெறக்கூடிய காலகட்டமா பன்னெண்டுக்கு வரும்போது ஆரம்பிச்சோம். இருந்தாலும் கூட அது விரயச்சனி காலகட்டங்கள் அப்படிங்கிறதுனாலையும் அதை சுப விரயமா மாத்திக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. இது மார்ச் மாசம் கிட்டத்தட்ட மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு தான் பெயர்ச்சியாகி போறாரு. அதனால இந்த மார்ச் மாதம் முழுக்க கவனமா இருங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் அடுத்த மாத நிகழ்வுகள்ல நாம பார்க்கலாம். அடுத்ததா பார்த்தோம்னா அங்கேயே யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரன் தான். அவர் இந்த மாதத்தின் ஆரம்பத்துல அங்க இருந்து தான் தொடக்கத்துல பயணிக்க ஆரம்பிக்கிறாரு. அடுத்து பன்னெண்டாம் இடத்துல யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடத்துல ஒரு நல்ல விஷயம், இரண்டாம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவரான சுக்கிரன், ஏழாம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவரான சுக்கிரன், இரண்டுக்கு ஏழுக்கு அவர் தான் ஆதிபத்தியம் பெற்றவராக வருவாரு. இவை பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறது சிறப்பா அப்படின்னு பார்த்தோம்னா சிறப்பு தாங்க. ஏன்னா சுக்கிரனுக்கு பொறுத்தவரையிலும் பன்னெண்டுல மறைவு கிடையாது. அவர் எப்பயுமே பன்னெண்டுல மறைவு கிடையாது. மூணு எட்டுல மட்டும்தான் சுக்கிரன் மறையிறாரு. அதனால இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பு தான். குடும்பஸ்தானம் கொஞ்சம் சிறப்பான வழியில முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமணத்திற்கான முயற்சி பண்றவங்களுக்கு இந்த மாதம் முழுக்கவே மிக சிறப்பான அம்சங்கள் பொருந்திய காலகட்டங்கள் தான் அப்படிங்கிறதுனால மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுக்கவே மிகவும் சிறப்பான ஒரு காலமாகவே அமைந்து விடுகிறது அப்படிங்களா. அடுத்ததா புதனும் இங்கதான் இருக்கிறார். புதன் இங்க வந்து நீச்ச நிலையை பெறுகிறார். மூணுக்கும் ஆறுக்கும் அதிபதி இங்க வந்து நீச்சம் அடைகிறதும் மிக சிறப்பான விஷயங்கள் தான். அதனால கண்டிப்பா இந்த காலகட்டங்கள்ல சுபமங்கள வேலைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், சுப விரயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மேசராசிக்காரர்களுக்கு அதிகப்படியா இருக்கிறதுனால இந்த மாசத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா மிகச் சிறப்பான ஒரு யோக பலனை தர காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ராகு பகவானும் இங்கதான் இருக்கிறாரு. ராகு பகவான் வாங்கின நட்சத்திர சாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உத்திரட்டாதி நட்சத்திர சாரத்துல அமர்ந்திருக்கிறாரு. யாருடைய நட்சத்திரம்? சனி பகவானுடைய நட்சத்திரம், பாதகாதிபதியோட நட்சத்திரத்துல அமர்ந்திருக்கிறாரு. அதனால உங்களுடைய தொழில் லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மேசராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது தான் நல்லது அப்படிங்கலாம். எந்தெந்த இடங்கள்ல தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்குவாரு அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் அவருடைய கண்ட்ரோல்ல வச்சுக்குவார். இரண்டுனா குடும்பம், தனம், வாக்கு, வன்மை, தன்னுடைய வாக்கினால் உயர்வை பெறக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் இருக்கிற இரண்டாம் இடத்தையும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், தன்னுடைய கர்மா, ஜீவித்திருக்கக்கூடிய கர்மா சம்பந்தப்பட்ட விஷயமான பத்தாம் இடத்தையும் இவர் தன்னுடைய கண்ட்ரோல் எடுத்துக்கிறார். அடுத்ததை பார்த்தோம்னா இந்த ராசியில இருக்கிற நட்சத்திரங்களுக்கு என்னெல்லாம் இந்த மாதங்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்றத பார்க்கலாம். ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூன்று நட்சத்திரம் இருக்கு. அஸ்வினி நாலு பாதமும், பரணியில நாலு பாதமும், கார்த்திகையில ஒரு பாதமும், மொத்தம் ஒன்பது பாதம் இந்த ராசி அமைப்புகள் இருக்கு. அப்ப இவர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்கான ஆதிபத்தியம் பெற்றவர் எங்க இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா தன்னுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. ஆறுனா வம்பு வழக்கு நோய் நொடிகளை பத்தி சொல்லக்கூடிய இடம், ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல அவர் சஞ்சரிக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. ஏன்னு பார்த்தோம்னா இப்ப அவர் யாருடைய நட்சத்திர சாரத்துல பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு கூட பார்த்தோம்னா சூரியனுடைய நட்சத்திர சாரங்களை பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் உங்களுடைய இடத்துல இருந்து பாதக ஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறாரு. அதனால கண்டிப்பா இந்த மாதம் முழுக்கவே கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது தான் உங்களுக்கு சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து வந்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தின் அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரன். சுக்கிரன் எங்க இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல உச்சம் அடைஞ்சதா இருக்கிறாரு. ரெண்டுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் உங்களுக்கு அருமையான இடங்கள்ல உச்சம் பெற்று இருக்கிறது மிக சிறப்பான யோக பலன் தான். அப்படிங்கிறதுனால பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுக்கவே சிறப்பாக தான் இருக்கு. திருமண விஷயங்களாகட்டும், சுபகாரியங்கள் நடத்தக்கூடிய விஷயங்களாகட்டும், தன்னுடைய தனவரவை எதிர்பார்த்து காத்திருக்க விஷயங்களாகட்டும், திருமண வாழ்க்கைக்காக எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்காகட்டும் ஒரு நல்ல சிறப்பான விஷயங்கள் நடக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். கார்த்திகை முதல் பாதம் இதுல இருக்கு. கிருத்திகை முதல் பாதத்துக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் எங்க இருக்காரு அப்படின்னா பாதகஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறாரு. அப்ப இந்த பாதகஸ்தானத்துல இவர் அமர்ந்திருக்கிறது பதினாலாம் தேதி வரலும் இருக்கிறதுனால பெரிய சிறப்பெல்லாம் இல்லை. பதினாலாம் தேதி வரலும் கவனமா இருங்க. பதினாலாம் தேதிக்கு பின்னாடியும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா விரயஸ்தானத்துக்குள்ள போறாரு. இது பெரிய அளவுல உங்களுக்கு விரயத்தை கொடுக்கக்கூடிய இடம் இல்லை. இந்த நட்சத்திர அதிபதிக்கு இந்த இடம் பிடித்தமான இடம் தான் அப்படின்னாலும் கூட ஓரளவுக்கு சுப விரயமாவது வந்து போகக்கூடிய காலகட்டங்கள் தான். அதனால கவனமா இருந்து வருகின்ற விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுக்கவே சிறப்பான விஷயங்கள், சிறிது எச்சரிக்கையோடு இருந்தால் மிக சிறப்பான விஷயங்கள் நடக்கும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.